யாரையும் இது ஏமாத்தாதீங்க, இது ஏமாத்துற மாதிரியான ஒரு பொருளாகும் தான். ஆனால் நீங்கள் 23 ரூபா கொடுத்து வாங்கிட்டு போனீங்கன்னா கூலிங் எக்ஸ்ட்ரா இருக்கும் போல இருக்குது அப்படின்னு நினச்சி தான் நீங்கள் வாங்கிட்டு போவீங்க. ஆனால் அப்படி வாங்கக்கூடாது, அது வந்து சட்டப்படி குற்றம். அதே மாதிரி எக்ஸ்பைரி பாத்திரம், எக்ஸ்பைரிக்கு மேலே வச்சு சில பேர் கடையில் விற்பாங்க. டேட்டா எக்ஸ்பைரி வந்து 21/2/2024ன்னு போட்டிருக்கோம். இன்னைக்கு தேதி 20, அப்பவுமே அதை விற்றுக்கிட்டு தான் இருப்பான், அவனுக்கே தெரியாது. அதனால் அதை வாங்கின உடனே அந்த பின்னால் டேட்டா எக்ஸ்பைரி, இது நமக்கு கிராமத்தில் உள்ளவங்களுக்கு நிறைய தெரியாது. ஆனால் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இந்த கருத்துக்களெல்லாம் நீங்கள் உள்வாங்கி கொண்டு உங்களை சார்ந்த அனைத்து நண்பர்களுக்கும் நீங்கள் போய் சொல்லணும் அப்படிங்கிற அந்த சிறிய கருத்தை உங்களோடு பகிர்ந்து கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
சார். தற்போது சு. முத்துசாமி சார் அவர்களுக்கு நமது முன்னாள் நாட்டு நலப்பணி திட்ட அலுவலர் நவிலன் சார் அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவிப்பார்கள். சார் அவர்களை சிறப்புரையாற்ற வரவேற்கிறேன்.
மாலை வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியோர்களுக்கும் மற்றும் பாலிடெக்னிக் NSS மாணவர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்னைக்கு வந்த நோக்கம் வந்து விழிப்புணர்வு, நுகர்வோர் விழிப்புணர்வு அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கில் வந்து விழிப்புணர்வை பற்றி ஃபஸ்ட்டு முத்துசாமி சார் பேசினாங்க. நான் கொஞ்சம் அதிலிருந்து விலகி உங்களுக்கு சில விஷயங்கள் தெரியணும். திருநெல்வேலி மாவட்டத்தில் நம்ம இருக்கிறோம். இன்னைக்கு வந்தோம் அப்படின்னா ஒரு நல்ல செய்தியோடு வீட்டுக்கு போகணும் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். இப்போ உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், கரெக்டாக நீங்கள் பதில் சொல்கிறீங்களான்னு பார்க்கலாம். திருநெல்வேலியில் உற்பத்தி ஆகக்கூடிய தாமிரபரணி நதி திருநெல்வேலியை கடந்து போய்கிட்டு இருக்கு. இந்த நதி உருவாகக்கூடிய இடம் தெரியுமா உங்களுக்கு? பார்த்தீங்களா? திருநெல்வேலி மாவட்டத்தில் நம்ம இருக்கிறோம். எந்த இடத்துல அந்த நதி உருவாகிருக்கு அப்படிங்கிறது தாமிரபரணிக்கு வந்து ஒரு சிறப்பு பண்பு உண்டு. என்ன பண்பு அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, திருநெல்வேலி மாவட்டத்திலேயே உற்பத்தியாகி திருநெல்வேலி மாவட்டத்திலேயே அது வந்து முடிவடையும். ஸோ இப்படி இப்போ சமீபத்தில் தூத்துக்குடி மாவட்டம் உருவானதுனால தான் வந்து அது வந்து தூத்துக்குடி மாவட்டத்துக்குள்ளே அந்த நதி வந்து என்ட்ராகுது. கொஞ்சம் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 2 நிமிஷம் தான் பேசுவேன். தாமிரபரணி நம்ம ஏன்னா நம்ம மாவட்டத்தில் ஓடிக்கிட்டு இருக்கக்கூடியது. இப்போ ரெண்டாவது கேள்வி ஒரு கேள்வி கேட்குறேன். தாமிரபரணி நதிங்கிறது வந்து பொதிகை மலையில் உற்பத்தி ஆகுது. உற்பத்தி ஆகக்கூடிய இடம் வந்து பொதிகை மலை உற்பத்தியாகி புன்னக்காயலில் வந்து முடியும். இது 125 கிலோமீட்டர் வந்து அந்த நதி கடந்து கடலில் போய் கலக்கு. இப்போ ஒரே ஒரு கேள்வி உங்கள்கிட்ட கேட்குறேன். இந்த தாமிரபரணி நதியில் அந்த நதி போய்கிட்டு இருக்கும் பொழுது எத்தனை கிளை நதிகள் வந்து அதில் சேருதுன்னு நினைக்கிறீங்க?
பார்த்தீங்களா? நம்ம வந்து படிக்கிறோம். இனி வந்து அடுத்த லெவலுக்கு போகும் பொழுது ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமில் வந்துட்டு இந்த மாதிரி நதிகளை பற்றி சொல்லும் பொழுது நம்ம ஊரில் இருக்கக்கூடிய அந்த நதிகளை பற்றி தெரியலை அப்படின்னா நம்மளுக்கு வந்து உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தாமிரபரணி நதி வந்து பொதிகை மலையில் உற்பத்தியாகி புன்னக்காயலில் முடியுது. 125 கிலோமீட்டர் உற்பத்தி ஆகக்கூடிய இடம் பொதிகை மலை. அதிலிருந்து 15 கிலோமீட்டர் அந்த நதி வரக்கூடிய இடம் தெரியாது. ஏன்னா அவ்வளவு செடிகள், மருத்துவ செடிகள் வந்து நிறையா மறைச்சிருக்கும். பூங்குளம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராமம் இருக்குது, அந்த மலையில் இருக்குது. அந்த கிராமத்தில் வந்து தான் அந்த நதி வந்து நம்மளுக்கு வெளியே தெரியும். அதுலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் கடந்து பாணத்தீர்த்தம்னு சொல்லிட்டு ஒரு பகுதி, அதிலிருந்து அப்பர் டேம், ஸோ அதில் விழுந்து அதுக்கப்புறம் தான் பாபநாசத்துக்கு அந்த நதி நீர் வரும். இப்படி வரக்கூடிய இடத்துல 6 நதிகள் வந்து அந்த ஆற்றில் வந்து சேரும். நம்பர் 1 தெரிஞ்சுக்கிடுங்க, மணிமுத்தாறு அணையிலிருந்து வரக்கூடிய வெளியேறக்கூடிய நீர் வந்து ஆலடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராமம் இருக்கு. அந்த பகுதியில் வந்து தாமிரபரணியில் கலக்கும் முதல் ஆறு வந்து மணிமுத்தாறு. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் சங்க இலக்கியங்களில் படிச்சிருப்பீங்க முக்கூடல் அப்படின்னு சொல்லிட்டு 2 முக்கூடல் உண்டு. ஒன்று வந்து ஏற்கனவே தெரியும் முக்கூடலுங்கிற ஒரு ஊர் உண்டு. அதற்கு மேல் பக்கம் அம்பாசமுத்திரத்துக்கு அடுத்து வரக்கூடியது. முக்கூடலுக்கு அடுத்து சிவலப்பேரி அப்படிங்கிற ஒரு பகுதி. இந்த 2 இடத்துலையும் 4 ஆறுகள் வந்து கிளை ஆறுகள் வந்து தாமிரபரணியில் கலக்கிறது. முதல்ல மணிமுத்தாறுன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் வந்து ராமநதி, கடனா நதி அப்படின்னு சொல்லிட்டு 2 நதிகள் வந்து முக்கூடல் அப்படிங்கிற அந்த பகுதி அதுலேருந்து ஒரு 4 கிலோமீட்டருக்கு மேல் பக்கம் அந்த நதி 2 நதிகளும் வந்து ஒன்றாக இணைந்து 3 நதியும் சேரக்கூடிய இடம் முக்கூடல் அப்படின்னு சொல்லுவோம். தாமிரபரணி, ராமநதி, கடனா நதி. அப்போ 2 நதி உள்ளே வந்துடுது, மணிமுத்தாறு ஒன்று வந்துடுது. அதுக்கப்புறம் வந்து தருவை அப்படிங்கிற ஒரு கிராமம். இந்த தருவை கிராமத்தில் வந்து களக்காடுலேருந்து வரக்கூடிய பச்சை ஆறு அப்படின்னு சொல்லி முன்னாடி இருந்தது. அந்த ஆறும் வந்து தாமிரபரணியில் கலந்துட்டு 4 ஆயிற்று. அப்படியே தாமிரபரணி நெல்லை மாவட்டத்தை கடந்து போகும் பொழுது சிவலப்பேரியில் வந்துட்டு 2 ஆறுகள், ஒன்று வந்து சிற்றாறு, குற்றாலத்திலிருந்து வரக்கூடிய நீர் வந்து கடைசி தாமிரபரணியில் கலக்கும். அந்த ஆறுக்கு பேர் வந்து இப்படி கயத்தாறு வழியாக வரும் சிற்றாறு. கயத்தாறுல இருந்து ஒரு ஆறு ஒன்று உற்பத்தி ஆகிருக்கு. அதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா உப்பாறு அப்படின்னு சொல்லுவோம். அப்போ உப்பாறும் சிற்றாறும் இணைந்து இந்த சிவலப்பேரியில் வந்து தாமிரபரணியோட கலக்கு. அதனால சிவலப்பேரியும் சங்க இலக்கியங்களில் முக்கூடல் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அப்போ 2 ஆறு, மொத்தம் நான் சொல்லியிருக்கிறது 6 நதிகள் வந்து தாமிரபரணி கலந்து 125 கிலோமீட்டர் உற்பத்தி ஆகக்கூடிய இடத்திலிருந்து நேராக கலக்கக்கூடிய இடம் வந்து புன்னக்காயல். நிச்சயமாக நம்மளுக்கு தெரியணும். ஏன்னா விழிப்புணர்வை பற்றி அவங்க சொல்லுவாங்க. ஏற்கனவே அந்த நுகர்வோரில் இருக்கிறனால சார் நிறையா பேசுவாங்க. நான் ஏதாவது உங்களுக்கு நெல்லை மாவட்டத்தில் வந்துட்டு உற்பத்தி ஆகக்கூடிய தாமிரபரணியை பற்றி ஏதாவது சொல்லணும்னு நினச்சேன். நல்ல விஷயங்கள் சொல்லியிருக்கிறேன். நீங்களும் நல்லா அமைதியாக கேட்டுக்கிட்டு இருந்திருக்கீங்க. உண்மையிலேயே தகவல் அந்த கேட்டதுக்கு ரொம்ப நன்றி.
என்னை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய என் தமிழுக்கு வணக்கம் சொல்லி, ஒரு காலத்தில் ஒன்றும் இல்லை, நான் பள்ளி படிப்பை முடிக்கக்கூடிய காலத்தில் இந்த சங்கர் தொழில்நுட்ப கல்லூரியில் இடம் கிடைச்சா அண்ணா யூனிவர்சிட்டியில் இடம் கிடைச்ச மாதிரி, அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான கல்லூரியின் மாணவர்களாக நீங்கள் நின்று கொண்டிருக்கிறீர்கள், அமர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். சாதாரணப்பட்ட விஷயம் இல்லை. சங்கர் பாலிடெக்னிக் கல்லூரியுடைய வரலாறு வந்து நீண்ட நெடிய வரலாறு. இடம் கிடைக்காது. பெரிய பெரிய காலேஜில் கூட இடம் கிடைச்சிரும், சங்கர் பாலிடெக்னிக்கில் இடம் கிடைக்காது. அவ்வளோ அரசியல்வாதிகள் சிபாரிசு பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இருந்தும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. டாப்பர்ஸ் மட்டும்தான் இந்த கல்லூரியில் இடம் பெற முடியும். அப்படிப்பட்ட சூழ்நிலை. இன்றைக்கு வேண்டுமானால் நிறைய இன்ஜினியரிங் காலேஜ் வந்துடுச்சு, நிறைய பாலிடெக்னிக் காலேஜ் வந்துடுச்சு. அதனால் கொஞ்சம் ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்கலாம். ஆனால் ஒரு சிறப்பு வாய்ந்த கல்லூரியின் மண்ணில் உங்கள் காலடி தடலாம் பட்டதுக்கு நீங்கள் தான் கொடுத்து வச்சுருக்கணும். முதல்ல ஒரு நல்லதொரு நிறுவனம், மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு நிறுவனம். இதில் எப்போதுமே எனக்கு அவங்க நடத்துகிற பள்ளிக்கூடமாகட்டும் அல்லது இந்த பாலிடெக்னிக் காலேஜாக இருக்கட்டும், இந்த பகுதியில் வளர்ச்சிக்கு மிக சிறப்பாக அந்த சங்கர் சிமெண்ட் நிர்வாகம் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்குங்கிறதுல எந்த ஆச்சரியமும் இல்லை. முதல்ல அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகள், கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி. இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கக்கூடிய நம்முடைய நகுலன் சார் அவர்களே, நம்முடைய கணபதி சுப்பிரமணியன் சார் அவர்களே, முத்துசாமி சார் அவர்களே, உடையார் சார் அவர்களே, பொன்னைச்செழியன் அவர்களே, நம்முடைய ஒருங்கிணைப்பாளர் அவர்களே, இந்த நிர்வாகத்தினுடைய ஆசிரியர் அவர்களே, என் இனிய மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கங்கள். ரெண்டே ரெண்டு கேள்வி தான் கேட்க போகிறோம். முதல்ல ஆரம்பிக்கும் போது ஒரு கேள்வி, முடிக்கும் போது ஒரு கேள்வி. ரெண்டே ரெண்டு கேள்வி தான் கேட்க போகிறேன், சரிங்களா? ஆமாம். இந்த பெர்சனாலிட்டின்னு ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய ஆளுமை திறன் எல்லா இடங்களிலும் இது முக்கியமாக பேசப்படக்கூடிய ஒரு விஷயம். அதுவும் இளைஞர்கள் மத்தியில் பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது ஒரு தனி லெக்சர் கூட கொடுப்பாங்க. இந்த பெர்சனாலிட்டி அப்படின்னா நீங்கள் உங்கள் மனசில் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க, ஒரு பதில் சொன்னால் கூட போதும். யார் சொல்கிறீங்க? ஜோர கைத்தட்டல் கொடுங்க. இல்லை, நான் அதுக்கு ஒரு 3 அடிப்படை காரணிகள் வந்து நான் சொல்லணும்னு உங்களுக்கு நினச்சிருக்கேன். அதாவது ஆளுமை திறனுக்கு 3 அடிப்படை காரணிகள் இருக்கு. அதில் ஒன்று தான் தம்பி சொல்லியிருக்கிறார், தோற்றம் ரொம்ப முக்கியம். இது ரொம்ப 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 முக்கியம். அது அந்த தோற்றத்தில் என்னெல்லாம் வருது, அந்த தோற்றத்தில் என்னெல்லாம் வருது. உட்கார் தம்பி, ரொம்ப நன்றி. உங்கள் பேர்? ரைட், முகமது தாரிக், ரொம்ப நன்றி. அந்த தோற்றத்தில் என்னெல்லாம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஹேர் ஸ்டைல், உங்களுடைய புன்னகை தாங்கக்கூடிய முகம், நீங்கள் போட்டிருக்கக்கூடிய ஆடை, உங்களுடைய நடை, இந்த இவ்வளவும் அந்த தோற்றத்தில் வருது. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் உடை. அந்த உடை நாகரீகம் உங்களை ஒரு எல்லைக்கு மேலே தூக்கி கொண்டு நிறுத்தும். கண்டிப்பா எந்த இடத்துக்கு போகிறோம் அப்படிங்கிறத பொறுத்து அந்த உடையை நீங்க செலக்ட் பண்ணணும். அது ரொம்ப முக்கியம். முக்கியமான விஷயம் ஆடை. தயவு செய்து நீங்க இந்த ஆடை விஷயத்துல உண்மையிலே நீங்க சொன்னா கொஞ்சம் ஓவர்னு கூட நினைப்பீங்க. என்னுடைய 7வது வகுப்பு படிக்கையில் நான் அந்த சட்டையை தேய்ச்சி போட ஆரம்பித்தேன். இன்னைக்கு வர சுருங்கின சட்டை நான் என் வாழ்க்கையில் போட்டதே கிடையாது. அந்த உடை சுருக்கம் என்பது இல்லாமல் இருந்தால் உங்களை பார்த்த உடனே ஒரு மதிப்பு கொடுப்பாங்க கண்டிப்பாப்பா. அதனால் உடை விஷயத்தில் ரொம்ப முக்கியமாக இருங்க ஆளுமை திறனில். முதல் நம்பர் 1. நம்பர் 2, நம்ம பேசக்கூடிய விதம். என்ன பேசுறீங்கல்ல, பேசக்கூடிய விதம். நமக்கு வயசுக்கு மூத்தவங்களோ அல்லது ஒரு அதிகாரியோ, அந்த அதிகாரி வந்து நம்ம வயசை விட குறைவாக கூட இருக்கலாம். முதல்ல வணக்கம் சொல்ல வேண்டியது உங்களுடைய கடமை. அதுதான் ஆசிரியர்களுக்கு வணக்கம் சொல்லணும். அது என்ன காசா பணமா என்ன அப்படின்னா, ஒரு சின்ன மரியாதையை காட்டும், உன் மேல ஒரு கனிவு தன்மையை காட்டும். இந்த வணக்கம் சொல்றது அதுதான். நீ ஆசிரியருக்கு வணக்கம் சொல்லிப்பார். யாரெல்லாம் ஆசிரியருக்கு தவறாம வணக்கம் சொல்றீங்களோ அவங்க மேலெல்லாம் அந்த ஆசிரியருக்கு ஒரு கனிவான பார்வை எப்போதுமே இருக்கும். அது எந்த இடத்துல வந்து உனக்கு கை கொடுக்குங்கிறது உனக்கே தெரியாது. உனக்கு தெரியாம அது மாயாஜாலம் பண்ணிக்கிட்டு இருக்கும் இந்த பணிவுங்கிறது வந்து. அதே மாதிரி தான் ஒரு நிறுவனத்துக்கு போகும்போது நீங்க கொடுக்கக்கூடிய மரியாதை, இந்த வணக்கம் தாழ்ந்து சொல்லக்கூடிய அல்லது என்ன சொல்லுவோம் சற்று தழைத்து சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள். மூன்றாவது தான் நம்ம உடையார் சார் குறிப்பிட்ட ஒரு விஷயம், கொஞ்சோண்டு ஜெனரல் நாலேஜ், கொஞ்சம் பொது அறிவு, பாடத்தை தாண்டிய ஒரு பொது அறிவு, இது ரொம்ப முக்கியம். பொதுவான தகவல்கள் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க. உங்களை ஒரு ஸ்டெப்பு நீங்கள் செருப்பு போட்ட மாதிரி, உங்களுக்கும் பக்கத்தில் ஜென்ரல் நாலேஜ் இல்லாத பையனுக்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசம்னா, ஒரு செருப்பில் நீங்கள் ஒசந்திருப்பீங்க. நீங்கள் அந்த ரெண்டு மடம் 2 இன்ச்சு ஒசந்திருப்பீங்க, அவன் 2 இன்ச்சு தாழ்ந்திருப்பான். அதானே பாயிண்ட் ஒரு மார்க்குனாலும் அவன் அடுத்தவன் தானே, நாம தானே வின் பண்ண போகிறோம். அந்த வெற்றியும் உங்களுடைய எதிர்காலமும் கண்டிப்பாக சிறப்பாக அமையணும்னா இந்த ஆளுமை திறனில் உங்களுடைய உடை, உங்களுடைய பேச்சு, உங்களுடைய பொது அறிவு, இந்த மூன்றிலும் கவனம் செலுத்துங்கள் என்பதை கிடைத்த வாய்ப்பின் வழியாக உங்களுக்கு வேண்டுகோளாக வைத்துக் கொள்கிறேன்.
திட்ட அலுவலர் செல்வராஜ் சார் அவர்களுக்கு நம்முடைய பாராட்டுகள், வாழ்த்துக்கள். அடுத்து இதுவரைக்கும் NSS திட்ட அலுவலராக இருந்து பல சாதனைகளை புரிந்த சாதனை திகழமாக திகழ்கிற நம்முடைய நபிலன் அவர்களுக்கு நம்முடைய பாராட்டுகள், வாழ்த்துக்கள். எல்லாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது இதை மட்டும் சொல்லி முடிச்சிருந்தேன். அதாவது தங்கம் வாங்க போனா ஹால்மார்க் முத்திரை இருக்கான்னு பாரு, பட்டு எடுக்க போனீங்கன்னா சில்க் மார்க் முத்திரை இருக்கான்னு பார்க்கணும். அதே நேரத்தில் உணவுப் பொருள் வாங்க போனேன்னா அக்மார்க் முத்திரை இருக்கான்னு பாரு. எலக்ட்ரிக்கல் குட்ஸ் வாங்கினேன்னா ISI தர முத்திரை இருக்கான்னு பாரு. ஐஎஸ்ஐன்னு இருக்கும். ISI இருந்தால் அது நல்லது. ஒரு குக்கர் வாங்க போகிற ISI முத்திரை இருக்கான்னு பார்க்கணும், பார்த்து தான் வாங்கணும், இல்லைன்னா வாங்கக்கூடாது. ஏன்னா அது உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது. அப்புறம் ரெண்டாவது, வல்லவனுக்கு புல்லு ஆயுதம், நுகர்வோருக்கு பில்லு தான் ஆயுதம். எந்த கடைக்கு போனாலும் முதல்ல பில்லு வாங்கு. அவன் நம்மளை குழப்பதுக்கு என்ன செய்வான், டேக்ஸ் போடணும், GST போடணுமா, என்னன்னாலும் போடு, எனக்கு பில்லு மட்டும் கொடுன்னு கேட்கணும். ஏன்னா நம்ம வாங்குற பொருளில் ஒரு பாதிப்பு இருந்தால் எதுவும் மாற்ற முடியாது. மகாகவி பாரதி என்ன சொல்றான், கஞ்சி குடிப்பதற்கிலார் அதன் காரணம் இவை என்று அறிவும் இல்லாருங்க. நம்ம கொஞ்சமாவது விவரமா இருக்கணும். யார் யாரெல்லாம் என்னென்ன அன்னைக்கு பெட்டிஷன் வாங்குறாங்கன்னு தெரியணும். திங்கக்கிழமை மண்டே பெட்டிஷன் யார் வாங்குறா? கலெக்டர் வாங்குறாரு. செவ்வாய்க்கிழமை மாநகராட்சியில் வாங்குறாங்க. அதே மாதிரி நம்முடைய நிரந்தர மக்கள் நீதிமன்றம்னு ஒன்று இருக்கு, கோர்ட்டுக்குள்ள இருக்கு. ஏதாவது ஒரு பிரச்சனை ரொம்ப நாளாக முடியவே இல்லைன்னா அங்கே கொண்டு நம்ம கொடுத்தோம்னா அந்த பெட்டிஷன் உடனே சால்வ் ஆயிரும். இதை மாதிரி இருக்கு. அதை விட ரொம்ப முக்கியம், உணவுப் பொருள் வாங்குறோம். இப்போ ஒரு இடத்துல போய் உணவுப் பொருள் வாங்குறோம், அந்த உணவுப் பொருள் சரியில்லை, உடனே ஒரு வீடியோ எடுத்து ஒரு நம்பர் இருக்கு, 9444042322. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் நம்ம அனுப்பிட்டோம்னா 24 மணி நேரத்தில் அது எந்த இடத்துல வாங்கினது, என்ன குறையோ அதை நிவர்த்தி பண்ணிட்டு நமக்கு ரிப்ளை சொல்லுவாங்க. நீங்கள் இந்த கடையில் வாங்கினீங்க, இதில் என்ன பிரச்சனை இருந்துச்சு, அந்த கடைக்கு சீல் வச்சுட்டோம், 5000 ரூபா ஃபைன் போட்டிருக்கோம், உங்களுக்கு இப்போ இது கிடச்சிருக்குமாங்க. உணவுப் பொருள் சம்மந்தமாக இதில் நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அதே மாதிரி பிஸ் கேர்னு ஒன்று இருக்குது. நீங்கள் ஆன்லைனில் போய் பிஸ்கேர் போனேன்னா அந்த பிஸ்கேர் எடுத்தேன்னா எந்த பாட்டில் எடுத்தாலும் அதில் வந்து நம்பர் கொடுத்துருப்பான். அந்த நம்பர் அடிச்சேன்னா இது எங்கே உற்பத்தி செய்யப்பட்டது, இதனுடைய ரேட் என்ன, இதனுடைய உண்மையிலே இது ISI முத்திரை இருக்கா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிக்கலாம். ஒரு தங்கம் வாங்குற கடைக்கு போகிற அந்த கடையில் ஒரு நம்பர் கொடுத்துருப்பான். அந்த நம்பரை இதில் அடிச்சேன்னா இது எந்த ஜுவல்லரி மார்ட்டில் செஞ்சது, இது எத்தனை கேரட்டு எல்லாம் நமக்கு வந்துடும். அப்படி எல்லாத்துக்கும் நம்ம விழிப்புணர்வு இருக்குது. நாம விழிப்புணர்வை பயன்படுத்தணும். ஆகவே நல்ல நுகர்வோராக நம்ம இருக்கணும்னா விழிப்பாக இருக்க வேண்டும். விழிப்பாக இருக்க தான் நிறைய இருக்கு. நுகர்வோர் குறைதீர் மன்றத்தை அனுப்புனா நம்முடைய குறைகள் நிவர்த்தி செய்யப்படும். ஆகவே நல்ல நுகர்வோராக திகழ்வோம். நன்றி, வணக்கம்.
Placement or higher studies கண்டிப்பாக நீங்கள் வருவீங்க அப்படிங்கன்னு நான் நினைக்கிறேன். நான் எங்கே போனாலும் நான் நம்மளுடைய பழைய மாணவர்களை பார்ப்பேன். எந்த ஒரு தடவை நான் உங்கள்கிட்ட கூட சொல்லியிருந்தேன், கல்கத்தா ஏர்போர்ட்டில் நின்றுக்கிட்டு இருந்தேன், பார்த்தேன் இல்லையா? சென்னை ஏர்போர்ட்டுக்கு போனாலும் நம்ம பையங்க பார்ப்பான். அதனால் நம்ம மாணவர்கள், சங்கர் பாலிடெக்னிக் மாணவர்கள் வந்து இந்தியா மட்டும் இல்லை, அக்ராஸ் the world, உலகம் முழுக்க நீங்கள் என்ன செய்யணும், போகணும். இருக்கிறாங்க, இப்பவும் ஒர்க் பண்ணுறாங்க. இந்த டிப்ளமோட நிறுத்திட மாட்டேன், கண்டிப்பாக நீங்கள் நிற்க மாட்டீங்க. கண்டிப்பாக நீங்கள் ஹையர் ஸ்டடீஸும் போகணும். வேலை பார்த்துக்கிட்டே ஹையர் ஸ்டடீஸ் போகிற மாதிரி நிறைய ஆப்ஷன்லாம் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் செய்வீங்க அப்படின்னு நினைக்கிறேன். என்னுடைய ஒரு கனிவான வேண்டுகோள், நான் உங்கள்கிட்ட கிளாஸில் நிறைய நான் சொல்லிகிட்டு இருக்கேன், சொல்லியிருப்பேன். நம்ம இப்போ இதில் வரும்போது நீங்கள் பார்க்குறீங்க, இதெல்லாம் 2015 நம்ம வச்ச மரம் எல்லாம் நல்லா கொஞ்சம் ஓரளவு தழுத்து பெருசாக நிற்கிது. ஆனால் கொஞ்சம் தண்ணி இல்லாமல் வாடி இருக்கு. நான் வரும்போது பார்த்தேன், ரொம்ப கஷ்டமாக இருந்து. கிட்டத்தட்ட 223 மரம் இருக்கும். நீங்கள் எல்லாரும், நான் உங்கள்கிட்ட கிளாஸ்லேயே சொல்லுவேன், நீங்கள் எல்லாரும் வீட்டில் இருந்து 1 லிட்டர் பாட்டில் நிறைய தண்ணி கொண்டு வருவீங்க. இங்கே வந்தோன்னே குடிச்சு முடிச்சிருவீங்க. எல்லாரும் இதில் நடந்தா வரீங்க. சாயந்தரம் நீங்கள் ஈவினிங் வரும்போது அந்த 1 லிட்டர் பாட்டில் அங்கே தண்ணியை பிடிச்சிட்டு வந்து ஆளுக்கு ஒரு மரத்தில் ஊற்றிட்டு போங்க, அது கோடையை சமாளிச்சுக்கும். அன்பார்ந்த மாணவர்களே, நம்ம புதுசாக மரம் வைக்கிறத காட்டிலும் ஏற்கனவே வச்ச மரம், அதனால் கொஞ்சம் நீங்கள் அதை படாமல் நீங்கள் பார்த்துக்கிட வேண்டியது மாணவர்களாயே உங்கள்ட்ட நான் அன்பாக கேட்டுக்கிறேன்.